வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். இந்த முட்டு வலி நிறையா பேருக்கு வர்றதா வந்து நிறையா சொல்கிறாங்க. இந்த மூட்டு வலி, இந்த முட்டுன்னு சொல்கிறல, இந்த முட்டு வலி கண்டிப்பாக வந்து 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வரும். நிறையா விதமான மருத்துவம் நான் போட்டுட்டேன். சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, மூட்டு வலி வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? சரியான கேள்வி தான். காலையிலையும் மாலையிலையும், காலையில் ஒரு 5 நிமிடம், மாலையில் ஒரு 5 நிமிடம் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா 40 வயதுக்கு மேலே மூட்டு வலியே வராது. இந்த இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு மூட்டையும் இப்படி இழுக்கணும். இப்படி லூசு விட்டு இப்படி இப்படி நல்லா தொய்வு பண்ணி விடுங்க. திரும்ப வந்து நல்லா இழுங்க. இப்படி திரும்ப தொய்வு பண்ணுங்க. திரும்ப இங்கே பாருங்கள், இழுங்க. இப்படி இப்படி 1 2 3 4, இந்த நரம்பெல்லாம் தெரியணும். இப்படி காலையில் ஒரு 50 முறை, மாலையில் ஒரு 50 முறை செஞ்சீங்கன்னா வராது. இதெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக 40 வயதுக்கு மேலே மூட்டு வலி வரும். நிறையா பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும், பார்த்து கொள்ளுங்கள்.